ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், படித்ததில் பிடித்தது. பயணிக்க யாரும் இல்லை என்றால் பயணம் வேண்டுமானால் முடிந்து போகலாம். ஆனால் சாலைகள் ஒருபோதும் முடிந்து போவதில்லை. இந்த லைஃப் டிராவல்ல எந்த உறவுகளும் நம்ம கூட வரப்போறது இல்லைங்க. அதுக்காக நம்ம பயணத்தை முடிச்சுக்கணும்னோ தேங்கி நிக்கணும்னோ எந்த அவசியமும் இல்லை. நமக்கான கோல் செட் பண்ணிட்டு லைஃப்ல முன்னேறிட்டு போயிட்டே இருக்கணுங்க. பேச்சாளர் பர்வீன் சுல்தான் அவங்க ஒரு மேடை பேச்சுல சொல்லியிருப்பாங்க, லைஃப்ல தோத்துட்டா மத்தவங்க பேச்ச நம்ம கேட்கணும், லைஃப்ல ஜெயிச்சுட்டா நம்ம பேச்ச மத்தவங்க கேட்பாங்க. அதுதாங்க உண்மை. நம்ம லைஃபை நம்ம தாங்க டிசைன் பண்ணிக்கணும், மத்தவங்களை டிசைன் பண்ண விடவே கூடாது. நமக்கான கோல் செட் பண்ணிட்டா அந்த யூனிவர்ஸே அதற்கான வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் நமக்கு உருவாக்கி கொடுக்கும். அதனால பயணிக்க யாரும் இல்லை என்றால் பயணம் வேண்டுமானால் முடிந்து போகலாம், சாலைகள் ஒருபோதும் முடிந்து போவதில்லை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட பேஜை ஃபாலோ பண்ணுங்க.